இப்போது அருண் முழுமையாக மாறினான். அவன் வாழ்க்கை திசை மாறியது. வெற்றியின் அர்த்தம் புதிதாக தோன்றியது. முன்னால் வெற்றி அவனுக்கு எண்ணிக்கை, லாபம், வளர்ச்சி, பதவி உயர்வு, அதிகாரம், கட்டுப்பாடு இவையெல்லாம் தான். ஆனா இப்போ அவன் கண்களில் வேறு ஒளி. வேறு அமைதி. வேறு தெளிவு. அவன் புரிந்தான், வாழ்க்கை என்பது சேகரிப்பு அல்ல, பகிர்வுதான். சேர்த்தது பணம், ஆனா பகிர்ந்தது மனிதத்தன்மை. அதுதான் உண்மை வாழ்க்கை பாடம். ஒரு மனிதன் எவ்வளவு சம்பாதிக்கிறான் என்பது முக்கியமில்லை, எவ்வளவு மனிதனாக வாழ்கிறான் என்பது முக்கியம் என்று அவன் உணர்ந்தான். மனசில் அமைதி இருந்தால்தான் வாழ்க்கை இனிமை. அமைதி இல்லாமல் வெற்றி வெறும் சுமைதான். அவன் நினைத்தான், எத்தனை நாட்கள் நான் ஓடினேன், எதற்காக ஓடினேன், யாருக்காக ஓடினேன் என்று இப்போ தெளிவாக புரிந்தது. நான் என்னை மறந்தே ஓடினேன். அந்த உணர்வு அவனை நெகிழ்ந்தது. அவன் கண்களில் நீர்த்துளி வந்தது. அது தோல்வி நீரல்ல, அது உணர்வு நீர். மனிதனாக மாறிய நாளின் அடையாளம். அவன் இனி அழுத்தம் இல்லை வாழ்க்கை, போட்டி இல்லை வாழ்க்கை, ஒப்பீடு இல்லை வாழ்க்கை. அவன் பார்த்தான் மக்களை மனிதர்களாக. அவன் கேட்டான் வார்த்தைகளை மனசாக. அவன் நடந்தான் வாழ்க்கையை அர்த்தமாக. சின்ன உதவி பெரிய தாக்கம். சின்ன வார்த்தை பெரிய ஆறுதல். சின்ன செயல் பெரிய மாற்றம். இதுதான் வாழ்க்கை என்று அவன் உணர்ந்தான் ஆழமாக. ஒரு குழந்தையின் சிரிப்பில் சந்தோஷம். ஒரு மூதாட்டியின் ஆசீர்வாதத்தில் அமைதி. ஒரு தொழிலாளியின் நம்பிக்கையில் பொறுப்பு. ஒரு நண்பனின் கண்ணீரில் கடமை. இவையெல்லாம் தான் உண்மை செல்வம் என்று அவன் மனசு சொன்னது. அவன் இனி தனக்காக மட்டும் வாழவில்லை, வாழ்க்கை மற்றவர்களுக்காகவும் வாழ ஆரம்பித்தான். அவன் ஒவ்வொரு நாளையும் பார்த்தான் ஒரு வாய்ப்பாக, நன்மை செய்ய ஒரு சந்தர்ப்பமாக, மனிதனாக இருக்க வேண்டும். அவன் தவறு செய்தாலும் கற்றான். அவன் வென்றாலும் பணிவாக இருந்தான். அவன் தோற்றாலும் மனசு இழக்கவில்லை. ஏனெனில் அவன் உள்ளே ஜெயித்தான். வாழ்க்கை அவனை வென்றது இல்லை, அவன் வாழ்க்கையை புரிந்து கொண்டான். அதுதான் உண்மை வெற்றி என்பதன் இறுதி அர்த்தம் பணம் இல்லை, பதவி இல்லை, புகழ் இல்லை. அன்பு, அக்கறைதான், உதவிதான், மனிதம்தான், அமைதிதான், நிறைவுதான். நீ இன்று இதை கேட்டால் ஒரு கேள்வி உன்னிடம் கேள். நீ ஓடுகிறாயா அல்லது வாழ்கிறாயா? நீ சேர்கிறாயா அல்லது பகிர்கிறாயா? நீ வெல்ல விரும்புகிறாயா அல்லது மனிதனாக வாழ விரும்புகிறாயா?
அந்த பதில்தான் உன் வாழ்க்கையின் உண்மை வெற்றி.